Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன நிறைய கபடி கபடிங்கிறீங்களா? மேட்ச் ஜெயிச்சிட்டால இருக்குது, நிறையா இருக்குது விஷயம் பேசுறதுக்கு. ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? மேட்சுக்கு அப்புறம் என்ன நடந்தது நாங்கள் ஆல்ரெடி வீடியோ போட்டோம். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு ரிவ்யூ நேற்று ராத்திரி ரிவ்யூ போட்டாச்சு. பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துருங்க. 7000 பேர் பார்த்துருக்காங்க. Thanks for your support. அப்புறம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன பேசினாருன்னு போட்டிருக்கோம். அண்ட் கோச் கார்னர் என்ன அட்வைஸ் கொடுத்தாருன்னு போட்டிருக்கோம். ரைட், இப்போ என்ன சொல்ல போகிறது சொல்லு. இது மேட்சுக்கு முன்னாடி, ஆமாம், மேட்ச் கோச் பிஃபோர் மேட்ச்னு வச்சுப்போமா. மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி கோச் அஷன் குமார் ஆங்கர் இன்டர்வியூ எடுத்தாங்க. அவர் என்ன சொன்னார்னு கடை கடைன்னு சொல்லிடுறேன் நான். தமிழ் தலைவாஸ் யூபி தான். ரைட், அப்புறம் கோச் அஷன் சார் அப்படின்னாங்க. ஆமாம், தலைவாஸ் கான் லூஸ் மேட்ச், நீங்கள் இனிமேல் தோக்க முடியாது மேட்சை, என்ன மெசேஜ் சொல்ல போகிறீங்க உங்கள் தலைவாஸ்க்கு அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா தோத்தா அவுட் ஆஃப் the tournament தெரியும் இல்லையா? பதில் சொன்னார். அண்ட் என்னென்ன மேட்ச் பாக்கி இருக்கோ, ஜித்னே பி மேட்ச் பச்சா ஹம் ஜித்னே கி கோஷிஷ் கரேங்க और ज़रूर ஜீத்தேங்க அப்படின்னாரு. அதாவது என்ன எத்தனை மேட்ச் பாக்கி இருக்கோ அதெல்லாம் வின் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம், பட் கண்டிப்பாக வின் பண்ணுவோம், கண்டிப்பாக ஜெயிப்போம், why not அப்படின்ற மாதிரி சொன்னார். என்னோடய மெசேஜ் என்னென்னா, கேம் ஸ்பிரிட் தான் ரொம்ப முக்கியம். Spirit of the game is very important. ஏன்னா கேமை வெற்றி தோல்வியோ ஸ்பிரிட்டோட விளையாடணும், அதுதான் என்னோடய மெசேஜ் எங்கள் தலைவாஸ் சொன்னார். ரைட், அப்புறம் ரெண்டாவது கேள்வி கேட்டாங்க, உங்கள் டிஃபென்ஸு ரெண்டு மேட்சை சரியாகவே இல்லையா, டிஃபென்ஸு என்ன பிரச்சனை, சாகர் என்னாச்சு அப்படிலாம் கேட்டாங்க. அவர் சொன்னார், எஸ், எங்கள் டீமு ரொம்ப டிபெண்டிங் ஆன் டிஃபென்ஸு, ரைடரை பற்றி கவலை இல்லை, பார்த்துக்கிறாரு நரேந்திரலாம். பட் லாஸ்ட் ரெண்டு மேட்சும் ரொம்ப மோசமாக இருந்த defence, we couldn't do well. ஏன்னா அந்த ரெண்டு மேட்ச் தான் தோத்தோம். அதுக்கு காரணம் என்ன, சாகர் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, ஃபீவர் ஆகிடுச்சு, ஹாஸ்பிட்டலில் வேறு இருந்தார். அப்புறம் திடீர்னு அவரை கூப்பிட்டு வந்து உடம்பு சரியில்லாதவரை விளையாட வைக்கும்போது கஷ்டம்தான், டக்குன்னுலாம் பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. அண்ட் அதனால தான் சாகரும் கொஞ்ச நேரம் விளையாட வச்சு திருப்பி மாற்றினோம் போன மேட்சில், could not perform. But அதுக்காக நாங்கள் we have not given up, will definitely play well, concentrate on defence. Defence தான் ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம். Definitely will do well. எங்கள் பசங்கிட்டையும் நான் சொன்னேன், டிஃபென்ஸ் ரொம்ப ஜாக்கிரதைப்பா, ரைடரை பற்றி கவலை இல்லைன்னு. ஏன்னா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ரைட்டில் உங்கள் அஜிங்க்யா பவார், நரேந்திர ஒரு பக்கம் இருக்கட்டும், அது இல்லாமல் ஒரு இமான்ஷு இருக்கார், விஷால் சால் நல்லா எடுக்கிறாரு ரைட்டு, நிதிஷ்குமார்னா யாரோ ஒருத்தர் இருக்கார் வேறு. ஸோ அதை பற்றி கவலை இல்லை, டிஃபென்ஸ் தான் ரொம்ப முக்கியம். டிஃபென்ஸ் தான் எதிர் வர ஆள் அவுட் பண்ணணும். நரேந்திர அவுட் பண்ண முடியும், எதிர வர பிரதீப் நர்வாலோ, பவன் ஷராவத்தோ, நவீனோ, அர்ஜுன் தேஷ்வாலோ. ஸோ டிஃபென்ஸ் அதை தான் அவர் இன்சிஸ்ட் பண்ணார். அமரா தாக்கத்தை டிஃபென்ஸ் நம்மளுக்கு அச்சே கரேங்க. தாக்கத்துனா எங்களோட பலம், எங்களோட பலமே எங்கள் டிஃபென்ஸ் தான். அதை ரொம்ப நல்லா விளையாடுவோம், இன்றைக்கி ட்ரை பண்ணுவோம். சாகருடைய ஃபீவர் வந்தனால தான் மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஆச்சு, இன்ஜுரி இல்லை ஒன்றும் இல்லை. அண்ட் எல்லா மேட்சும் ஜெயிக்கணும்னு தான் பார்ப்பாங்க எல்லா கோச்சும். நானும் அதே மாதிரி எடுத்து பார்ப்பேன். இன்றைக்கி மேட்ச் கண்டிப்பாக ஜெயிச்சுட்டு நாங்கள் ரேஸில் கண்டிப்பாக இருப்போம். இந்த மேட்ச் ஜெயிச்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேசுகிறேன், அப்புறமா நம்ம மற்ற மேட்சை பற்றி பேசலான்னு கான்ஃபிடென்ட்டாக தான் சொன்னார்.
அண்ட் உங்களை கேட்டாங்க, சரி ஓகே வேறு ஏதாவது மெசேஜ் மேட்சுக்கு அப்புறம் நான் சொல்கிறேன்ட்டார். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நிறைய பேசினார், அதை நாங்கள் ஆல்ரெடி போட்டோம் வீடியோவை. எனிவே கான்ஃபிடென்ட், ஒரு கோச் கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் தான் பிளேயர் கான்ஃபிடென்ட் இருப்பாங்க. கோச்சே என்ன மேட்ச் இல்லாட்டா சொல்கிறாங்க அப்படி போனீங்கன்னு வச்சுங்களேன், ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அதனால் கான்ஃபிடென்ட்டாக தான் இருந்தார். அசிஸ்டன்ட் கோச் தான் ரொம்ப நாள் ஆச்சு இன்டர்வியூ கொடுக்கவே இல்லை. அவர் கொடுப்பாரு சம் ஸ்டேஜ் பார்க்கலாம். இந்த கோச்சு கொடுத்த இன்டர்வியூ இதுதான் பிஃபோர் the match. இப்போ அடுத்தது ஒன்று வருது, என்ன வருது? அதுவும் மேட்சுக்கு முன்னாடி தான். நரேந்தரும் நம்ம பிரதீப் நர்வால் ரெண்டு பேரும் ஸ்டேஜில் ஆங்கர் இன்டர்வியூ எடுத்தாங்க. கிங் டுப்கி கிங்னு, ஸ்மால் டுப்கி கிங்னு நல்லா இருந்தது. அது. அதை பற்றின டிரான்ஸ்லேஷன் அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். ஸோ இப்போதைக்கு இதுதான். உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப நன்றி. பொறுமை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.